கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அப்படிங்கிறது ஒரு எப்படி சொல்கிறது, இரு ராசிகள் இணைந்தால் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் ஆகக்கூடிய ராசி. இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். அடுத்த பதினஞ்சு நாட்களில் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சக்ஸஸுக்கான ஒரு வெற்றிக்கான ஒரு லாட்ரி வந்து உங்களுக்கு கையில் கிடைக்கும் போது அந்த லாட்ரி நீங்கள் வாங்குறீங்களா வாங்க மாட்டீங்களா அப்படிங்கிறதா இந்த வீடியோ. ஸோ இதை முன்னாடியே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல சக்ஸஸ் நோக்கி நீங்கள் பிரயாணம் பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பல சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிய போகுது. இனி வரக்கூடிய விஷயங்களில் எல்லாமே தெல்ல தெளிவாக நம்ம வந்து உங்களுக்கு சொல்ல போகிறோம். அது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் நிறைய ஜோதிட ரீதியான வல்லுநர்களுக்கும் ஆசானாக இருக்கக்கூடிய ஒரு நம்பர் தான் கொடுத்துருக்கேன். ஒரு மிகப்பெரிய ஒரு டேலண்டான பர்சன். இப்போ சமீபத்தில் வரக்கூடிய எல்லா திரைப்படங்களில் இருக்கக்கூடியவங்களும் இவங்கக்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி இவங்களோட கான்டாக்ட்ஸ் கேட்டு ரெகுலராக அவங்களோட அப்டேட்ஸ்க்கு எல்லாமே இவர்கிட்ட கேட்டு தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பக்காவாக இருக்குது அவரோட ப்ரிடிக்ஷனு. ஸோ கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது நீங்கள் விளம்பரமாக நினச்சாலும் சரி, ப்ரொமோஷனாக நினச்சாலும் சரி, இல்லை எங்களோட அட்வைஸாக நினச்சாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். ஸோ இப்போ நம்ம வந்து சிம்ம ராசியை பற்றி முன்னாடி பார்த்துருந்தோம். அடுத்தது இப்போ கன்னி ராசியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சார், ஒவ்வொரு விஷயம் வந்து ஒவ்வொரு ராசிக்கு நடக்கிறது அப்படியே அடுத்த ராசிக்கு நடக்குங்க. எப்படி அப்படின்னா கிரக மாற்றம் அப்படிங்கிறது ஒவ்வொரு படி, இப்போ ஒரு படி மேலே இருக்குது, பத்தாவது படியில் இருக்காங்க, அடுத்து பதினொன்றாவது படியில் கால் வைக்கிறாங்க, அடுத்து பதிமூணாவது இப்போ பன்னெண்டாவது படியில், இப்போ ஒவ்வொரு படியாக ஏறுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இப்போ உங்கள் படியில் வந்திருக்காங்க அப்படின்னா, இப்போ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு மூன்று வருட காலங்களாக நிறைய கஷ்டங்களை மட்டுமே சந்தித்த ஒரு ராசி, சில இழப்புகளை சந்தித்த ராசி, மருத்துவ ரீதியாக வச்சு செஞ்ச ராசி. இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்றே நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு அஞ்சு நாள் இருந்திருப்பீங்க, இல்லையா ஒரு மூணு நாள் இருந்திருப்பீங்க. அப்படி உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது அப்படின்னா, உங்களுக்குலாம் உடம்பு சரியில்லை சார், அதெல்லாம் கரெக்டாக தான் இருந்தது அப்படின்னா, உங்களுடைய தாய் தந்தையருக்கோ இல்லை உங்களுடைய மனைவிக்கோ குழந்தைக்கோ இல்லை அவங்களோட கணவருக்கோ யாரோ ஒருத்தர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கும். அப்போ அவங்களுக்காக நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் ஒரு ரெண்டு மூணு நாளாவது இருந்திருப்பீங்க. இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இது எதை நோக்கி போயிருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து உங்களுக்கு அப்படியே பார்த்துருவாங்க. இருபத்தி மூணில் நீங்கள் ஒரு இழப்பை சந்திச்சிருப்பீங்க. அதே மாதிரி இந்த கன்னிராசியை பொறுத்தவரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாக இருக்கட்டும் இல்லை முன்னாடியாக இருக்கட்டும், நீங்கள் எது பண்ணாலும் ஃபஸ்ட்டு ஒரு டைமு ஃபஸ்ட் அட்டம் லைட்டாக உங்களை ஒரு ஜர்க் அடிக்கும், உங்களை ஒரு ஏமாத்து காட்டும், அதுக்கப்புறம் தான் சக்ஸஸ் ஆயிருக்கும். ஒரு எக்ஸாம்பிள், திருமணத்தை ரெடி பண்ணியிருப்பீங்க, ஒரு ஜர்க் அடித்து அப்புறமேட்டு ரெண்டாவது டைம் தான் உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிருக்கும். குழந்தைக்கு ரெடி பண்ணியிருப்பீங்க, ஃபஸ்ட்டு குழந்தை கொஞ்சம் அபாட்டோ இல்லை ஏதாவது ஆயிருக்கும், வயிற்றுக்குள்ளேயே கொஞ்சம் இதாகிருக்கும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது ஒரு நடந்திருக்கும். இல்லைன்னா குழந்தை பிறந்தே கூட உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் கூட நீங்கள் சந்திச்சிருந்திருப்பீங்க. அதற்கு பிறகு பிறக்கக்கூடிய குழந்தைகளும் உங்களுக்கு நல்லா பக்காவாக செட் ஆகிக்கும். ஸோ நல்லா உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துரும். இப்போ உங்களை வந்து ஒரு வாட்டு வதக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு பயங்கரமான ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துரும். ஸோ உங்களை வந்து கஷ்டத்தில் ஆழ்த்தியிருந்தாலும் அதை வந்து மறுபடியும் உங்களை சந்தோஷப்படுத்தி அந்த கஷ்டத்தை மறப்ப மறக்கிற அளவுக்கு வந்து கடவுள் உங்களுக்கு கொடுத்துருவார். இதுதான் உங்களுக்கு இந்த கன்னிராசி பொறுத்த வரைக்கும் ஒரு நியதியாக இருந்திருக்கும். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இதெல்லாம் நடந்துச்சான்னு மட்டும் பதிவிடுங்க, ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. அது உண்மை இல்லை பொய்ன்னு சொன்னால் கூட பொய்ன்னு கூட அடிங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீங்கள் இழப்பு சந்திச்சிருந்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து சின்ன சின்ன கஷ்டங்களை சந்திச்சுட்டு வந்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நல்ல பெரிய கஷ்டமாகவே நீங்களாம் பார்த்துருந்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்டிங்கில் ஓரளவுக்கு ஒரு கொஞ்சம் கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் விடுபட்டுருப்பீங்க, ஒரு சின்ன மகிழ்ச்சி கிடைச்சிருக்கும். இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மருத்துவ ரீதியான விஷயங்களில் உங்களை வந்து வச்சு செஞ்சுருக்கோம். மருத்துவ ரீதியான செலவுகளில் உங்களை வந்து வச்சு செஞ்சுருக்கோம். நீங்கள் செலவு பண்ணல சார், ஆனால் உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க தான் செலவு பண்ணாங்க. ஏதோ ஒன்று நீங்கள் வந்து மருத்துவமனையில் ஒரு ரெண்டு மூணு நாளாவது நீங்கள் போய் இருந்து நீங்கள் வந்து பார்த்துக்கிற அளவுக்கு உங்களை இது பண்ணிடுவோம். மூணு நாள் இல்லை சார், ஒரு நாளாவது உங்களை கொண்டு போய் நீங்கள் வந்து யாரையாவது அட்மிட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கிற மாதிரி இருந்திருக்கும். இல்லைன்னா நீங்களே அட்மிட் ஆகியிருந்திருப்பீங்க, நீங்கள் வந்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். அதுக்கப்புறமே சரியாயிருக்கும், உயிர் தப்பிச்சு வந்திருப்பாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, உயிர் தப்பிச்சு வந்திருப்பாங்க. இப்போ நினச்சி பார்த்தா எப்படி உயிர் தப்பிச்சுன்னே தெரியல சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருப்பீங்க. நிறைய ரத்த காயங்கள் நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க, ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சந்திச்சிருப்பீங்க, மூச்சுக்குழாய் சம்மந்தப்பட்டது, வயிறு சம்மந்தப்பட்டது, எந்தோ ஒரு விஷயங்கள் உங்களுக்கு வந்து சில மருத்துவ ரீதியான விஷயங்கள் மூலமாக கத்திப்படக்கூடிய ஒரு சில விஷயமாகவும் உங்களுக்கு வந்து சிலது நடந்திருக்கும். அப்படியே இல்லை சார், பாசிட்டிவான விஷயம் தான் நடந்துச்சு, குழந்தை பிறந்துச்சு சார், டெலிவரி ஆச்சு, இந்த மாதிரி விஷயமாவது உங்களுக்கு நடந்திருக்கும். ஸோ இது எல்லாமே இந்த கன்னி ராசிக்கு போன விஷயங்கள்ல நடந்திருக்கும். போன ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்படியே லைனாக பார்த்தீங்கன்னா இப்போ போன ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குமே உங்களுக்கு வந்து நடந்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி சார், நடந்ததெல்லாம் ஓகே விட்டுருங்க, ஏதோ ஒரு கஷ்டங்கள்லாம் தாண்டியாச்சு, இதுக்கு மேலே எப்படி இருக்கும் சார்? இதுக்கு மேலே உங்களுக்கு சக்ஸஸ் மட்டும்தான். இப்பயே உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த மகிழ்ச்சி தெரிய ஆரம்பிச்சிருக்கும். சார் நீங்கள் உயிர் பொழைச்சதே கடவுள் செய்த புண்ணியம். உங்களை ஒரு ஜர்க்கு விட்டுட்டு உங்களை காப்பாற்றி விட்டுருச்சு, ஒரு வச்சு செஞ்சு விட்டுருச்சு, அதுக்கப்புறம் உங்களை தப்பிக்க வச்சு இப்போ ஒரு அளவுக்கு ஹாப்பியாக வச்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி தான் உங்களை வந்து செஞ்சு விட்ருங்க. அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. பழைய கஷ்டங்கள் ஓடிருச்சு, இதுக்கு மேலே எந்த கஷ்டங்களும் வராது. உடல் ரீதியாக, மன ரீதியாக, தொழில் ரீதியாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை நடக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்குது. எப்படி அப்படின்னா, இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலில் ஒரு அடி எடுத்து வைக்கக்கூடியதற்கான ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்களை இப்போ நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, அது நல்ல ஒரு தொழில் மூலமாகவோ ஏதோ ஒரு விஷயத்தின் மூலமாகவோ உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது வந்து பாசிட்டிவாக நல்ல விஷயங்களாக அமையும். சார் இப்போ நீங்கள் வந்து குழந்தை பிறந்திருக்கு, ஏதாவது ஒரு புது வரவு வந்திருக்கு, திருமணமாதையில் திருமணமாயிருக்கு அப்படின்னா இந்த விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து நடந்து நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இல்லை சார் இதெல்லாம் யாருக்கும் நடக்கலாம்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, திருமணத்துக்குலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் குழந்தைகளாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அது இப்போ நடக்க போகுது உங்களுக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இதெல்லாம் நடந்தவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, தொழில் ரீதியான விஷயங்கள் லேக் ஆகிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொழில் அமையறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. உங்களோட புது வரவுனாலேயோ இல்லை புது இடமாற்றத்தினாலேயோ புது சக்ஸஸ்னாலேயோ உங்களுக்கு கிடைச்ச ஒரு புதிய விஷயத்தினாலேயோ நீங்கள் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு வந்துட்டு இருக்கிறது உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். என்ன பண்ணி என்ன சார், கடன் பேக்ரவுண்டில் அவ்வளோ கடன் இருக்குது சார், என்ன பண்ணுறதுனே தெரியல சார். கடனை விட அதிக வருமானம் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு வரப்போகுது, அதுக்காக ஸ்டெப்பை தான் நீங்கள் வந்து எடுத்து வைக்க போகிறீங்க. சார் ஒரு யூடியூப்பில் ஒருத்தர் வீடியோ மூலமாக சொல்கிறீங்க அப்படின்னு நான் இவ்வளோ பெரிய விஷயத்தை நான் எப்படி சார் ஸ்கிப் பண்ணி இது பண்ணுறது? சார் இப்போயும் உங்களை ஸ்கிப் பண்ண சொல்ல, ஏதாவது நீங்கள் வந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டுருங்க, ஆட்டோமேட்டிக்காக கடனை கட்டும் அப்படின்லாம் நான் ஒன்றும் சொல்லலைங்க. நீங்கள் உழைக்கக்கூடிய நேரம், உழைக்கு உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கக்கூடிய நேரம் தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து உழைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இனிமேல் உங்களுக்கு ஊதியம் கிடைப்பதற்கான நேரம் அப்படின்னு சொல்கிறேன்.
அதிக முதலீடு போட்டு பண்ணிட்டு இருக்கோம் சார். சார் அது அதிக முதலீடோ கம்மி முதலீடோ அது உங்களோட ரிஸ்க் ஃபேக்டர், அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் இப்பொழுது நீங்களோட உழைப்பு, உங்களுடைய உழைப்பை போட்டால் காசு வரும், அதுதான் முக்கியம். ஸோ அந்த உழைப்பை எந்த மாதிரி போடுறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய ஸ்மார்ட் ஒர்க்கை பொறுத்து இருக்குது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், கன்னி ராசியில் ஒருத்தர் நல்ல வேலை செய்வார், இன்னொருத்தர் வந்து சோம்பேறித்தனமாக இருப்பார். இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு விதமாக வேலை செய்வாங்க. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஒற்று ராசி, இந்த கன்னி ராசியோடு இருக்கக்கூடிய இன்னொரு ராசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராசி இந்த ராசி ரெண்டு இணைஞ்சிச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்துடும். அதே மாதிரி இந்த கன்னி ராசியோடு எந்த ராசியை ஒட்டுதோ அது அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்ட் பண்ணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, அந்த மாதிரி ஒரு சைன் சேர்ந்துச்சு அப்படின்னா எந்த மாதிரி ஆகுமோ அந்த மாதிரி. இப்போ உங்கள் கூட சேர்றது என்னது, நீங்கள் வந்து ப்ளஸ்ஸாகவே இருக்கீங்க, வேறு ஏதாவது மைனஸ் சேர்ந்துச்சு அப்படின்னா நீங்கள் மைனஸ். ஸோ எந்த மாதிரியா சேர்றீங்களோ அது மாதிரி நீங்கள் வந்து மாறிடுவீங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து பால், உங்கள் கூட எந்த கலர் வந்து படுதோ அந்த கலர் மாதிரி நீங்கள் வந்து பிரதிபலிப்பீங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ நீங்கள் உங்கள் கூட இருக்கக்கூடிய ராசி உங்களை வந்து ஆப்டாக மேலே வா வளர்த்தி கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு சக்ஸஸாக உங்களை தொட்டுச்சுன்னா நீங்கள் கொடுக்குற பூஸ்டப்பில் அந்த ராசி இன்னும் மேலே வரும். அது உங்களுக்கும் சேர்த்து ஒரு பாசிட்டிவ் கொடுத்து மேலே கொண்டு வரதுக்கு உதவும். அதுவே அந்த ராசியுமே சேர்ந்து உங்களோட கெட்ட பழக்கங்கள் கெட்ட சகவாசங்கள்லாம் வச்சுட்டு இருந்துச்சுன்னா தேவையில்லாதது தான். ஸோ அதனால் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு நல்ல சகவாசம் வைங்க, நல்ல நட்பு வட்டாரத்தை கூட்டிக்கோங்க, நல்ல கணவன் மனைவி உங்களுக்கு இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில், நல்ல தொழில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ கடந்த இப்போ இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு தகுந்தாற் போல் உங்களுடைய உழைப்பை போடணும். அதே மாதிரி உங்களுடைய உழைப்புக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து செலவை கொஞ்சம் பார்த்து பண்ணணும், அவ்வளோதான். மற்றபடி இனிமேல் நீங்கள் வளர்ச்சிக்கான நேரம் தான் சார். நீங்கள் எது பண்ணாலும் இனிமேல் சக்ஸஸ் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த சக்ஸஸை சரியாக பண்ணுறோமா, யார் கூட சேர்ந்து பண்ணுறோம், எந்த இடத்துல பண்ணுறோங்கிறத பொறுத்தா அந்த சக்ஸஸ் மேலே. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமும் தேவை, அதற்கு தகுந்த நிதானமும் தேவை, அதற்கு தகுந்த மாதிரி தொழிலும் தேவை, அதற்கு தகுந்தாற் போல நீங்கள் செயல்படக்கூடிய விஷயமும் தேவை, உங்களுடைய உழைப்பும் தேவை. இது எல்லாமே இப்போ தேவை. அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நேரத்தை கரெக்டாக செலவு பண்ணுங்கள். சும்மா டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. அதே மாதிரி உங்களுக்கு தூக்கமின்மைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, அதை கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிக்கோங்க. உடல் ரீதியான விஷயங்களை கவனமாக இருங்க. தேவையில்லாமல் சிடு சிடுன்னு உழுவாதீங்க. இப்போ நீங்கள் ஏதோ ஒரு சின்ன சின்ன காரணத்துக்காக தேவையில்லாமல் டென்ஷன் ஆவீங்க, அந்த அந்த விஷயங்கள்லாம் தவிர்த்துருங்க. இந்த ரெண்டு மூணு வார காலங்களில் தொழில் தொடங்குவதற்கான நேரம். அதனால் நீங்கள் வந்து அந்த சக்ஸஸ்க்கான லாட்ரி டிக்கெட் மாதிரி அதை நீங்கள் கிடச்சிச்சின்னா க கைவிட்டுறாதீங்க. ஒரு தொழில் தொடங்கலாம்னு ஒரு ஐடியா இருக்குது, பண்ணலாமா நம்ம வச்சுருங்க சார், பண்ணுங்கள் சார். செலவு கம்மியாக போட்டு பண்ணுங்கள் சார். அதிகமான வருமானம் வருதோ இல்லையோ, நீங்கள் அதுக்கான நிலையான ஒரு இடத்த வந்து நீங்கள் வந்து அட்டைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் சீக்ரெட் மெயின்டைன் பண்ணுங்கள். வெளியே சொல்கிறதையோ இல்லை அந்த மாதிரி விஷயத்தையோ கொஞ்சம் சீக்ரெட் மெயின்டைன் பண்ணிங்கன்னா போதுமானது. மற்றபடி சூப்பரான ஒரு காலகட்டம், உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டம். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. குலதெய்வ வழிபாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது. நீங்கள் கேட்ட விஷயங்களை கடவுள் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா அந்த கன்னி ராசி வந்து ஒரு குழந்தை ராசி மாதிரி, நீங்கள் கேட்டதை கண்டிப்பாக கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையும். ஸோ அதனால் கடவுள் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க, உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வம் வந்து இப்போ முருகர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஓம் முருகரே போற்றி, ஓம் முருகரே போற்றி, ஓம் முருகரே போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் பதிவிடுங்க. உங்களுடைய குலதெய்வத்தின் பேரை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க.
தினம் தினம் உங்களுடைய குலதெய்வத்தை நம்பி அதை நினச்சி ஓம் முருகரே போற்றி, ஓம் முருகரே போற்றி, ஓம் முருகரே போற்றி, இந்த மாதிரி முன்னாடி ஓம் அப்படிங்கிற வார்த்தையை போட்டு நீங்கள் அந்த கடவுள் பெயரை வந்து சொல்லி வழிபடுங்க, ரொம்ப நல்லது. முடிஞ்சால் நிறைய பேருக்கு சாப்பாடு போடுங்க. உங்களோட வீட்டுக்கு வரவங்களுக்கு யாராவது ஒருத்தர் வெளியே ஏழை வெளியே இருக்காங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது, அது மிகப்பெரிய நன்மையை தரும். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த வீடியோவை புதுசாக பார்த்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் சொன்ன விஷயங்கள் உண்மையா அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. தொழில் ரீதியான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பண்ணீங்க அப்படின்னா போதுமானது. உடல் ரீதியான விஷயங்களில் கவனம் தேவை. அதே மாதிரி வண்டி வாகனாலும் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி எல்லாமே பர்ஃபெக்டாக இருங்க. வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் நம்ம சொன்ன விஷயங்கள் உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.